அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, நீ எனது வார்த்தைக்காக காத்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு யுகமாக நீ கழிக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு நான் முடிவில் எதை கொடுக்கிறோனோ இல்லையோ, வாழ்க்கை என்கின்ற இந்த விளையாட்டை நீ ஆடுகின்ற பொழுது நம்பிக்கையை நான் தருகிறேன். இந்த ஆட்டத்தின் முடிவில் நீயே வெற்றி பெறுவாய். நீ நினைக்கிறாய், நான் எப்படி வெல்வேன், நான் தான் இடியாப்ப சிக்கலில் இருக்கிறேனே, இதிலிருந்து எப்படி மீள்வேன் என்று கேட்கிறாய். எவ்வளவு பொருள் ஈட்டியும் கையில் நிலைக்கவில்லையே என்றும், எவ்வளவு நண்பர்களுக்கு என்ன செய்தும் நன்றி நினைப்பார் இல்லையே என்றும், நாம் கொஞ்சம் வளர்ந்து வருவது தெரிந்தாலோ அல்லது ஒரு நாள் மகிழ்ச்சியாக இருந்து விட்டாலோ அதை பார்த்து வயிற்றெரிச்சல் படுவதற்கு மட்டுமே அனைவருக்கும் எண்ணமாக இருக்கிறதே. என்னை வாழ்த்தவும் வழி நடத்தவும் எனது நலனில் அக்கறை காட்டவும் அன்பு நிறைந்த ஆத்மாவை நான் இனி காணவே இயலாதோ என்று நீ சுய பச்சாதாபத்தில் வாழ்ந்து வருகிறாய். நான் உனக்கு நம்பிக்கை தருகிறேன். மற்றவர்களை வாழ வைக்கும் வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இனி அவமானமோ, அடி சறுக்கலோ, ஆழ்ந்த துயரோ, தூக்கம் இன்மையோ, உனது வாழ்க்கை துணையோடு சண்டையோ வரப்போவதே இல்லை. சம்பளத்திற்கு முந்தைய நாளே சரி, நாளைக்கு கையில் எனது செலவுக்கு பணம் இருக்க போவதில்லை என்கின்ற நிலை இனி வராது. பொருளாதாரம் பக்க பலமாக இருந்தாலும் உடல் உபாதைகளை நினைத்தும் நமக்கு வந்த நோயினால் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடத்திலும் மன உளைச்சல்களும் மன தாபங்களும் பொருட்செலவினங்களும் வரப்போவதில்லை. ஏனென்றால் நான் தான் உன்னை அறியாமலே உனது நோயை இருக்கும் இடம் தெரியாமல் மயமாய் மறைக்கச் செய்ய போகிறேனே. அதன் பிறகு இனி எதற்கு இந்த கவலை எல்லாம் உனக்கு? நான் தான் உன்னை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் வீறு நடை போட்டு வாழச் சொல்கிறேனே. பிறகு ஏன் நீ தயக்கத்தோடும் மயக்கத்தோடும் குற்ற உணர்ச்சியோடும் தாழ்வு மனப்பான்மையோடும் வாழ வேண்டும்? அது மட்டுமல்ல, நீ அடிக்கடி உனது மனதில் தற்கொலை எண்ணத்தோடு தலைகாட்டி வருகிறது உன்னுடைய எண்ணம். அதை நான் நன்றாக அறிகிறேன். நான் தான் உனக்கு அடிக்கடி சொல்லி வருகிறேனே, ஒரு நிமிடம் துணிவிருந்தால் உயிரை விடலாம், ஒவ்வொரு நிமிடமும் துணிவிருந்தால் உலகை ஆளலாம். ஒவ்வொரு நிமிடமும் துணிவிருந்தால் உலகை ஆளலாம். நீ ஆளப் பிறந்தவன், நீ உலகை ஆளப் பிறந்திருக்கிறாய் என்பதை முதலில் அறிந்து கொள். ஆளப் பிறந்திருக்கிறோம் என்று நீ நினைத்து முன்னேறினால் உனது அருகினில் கூட யாராலும் நிற்க இயலாது. நீ உனது வெற்றி கோட்டை தாண்டும் நேரம் நெருங்கிவிட்டது. அந்த அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு தரவிருக்கிறேன். நீதான் நம்பிக்கையில்லாமல் துவளுகிறாய். எனது கஜானா நிரம்பி வழிகிறது. நான் உன்னை எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் என்கிறேன். ஆனால் நீயோ என்னிடம் பிச்சை கேட்கிறாய். நீ பயப்படாதே. வழித்துணை பாபா நான் இருக்க வாழ்க்கை என்றென்றும் உன் வழியிலும் வாழ்க்கையிலும் எந்த நேரத்திலும் நீ எந்த உலகத்தில் எந்த மூலையில் எந்த வேலையில் எந்த சிக்கலில் இருந்தாலும் உன் வழியிலும் வாழ்விலும் என்னை நம்பிய உன்னோடு நான் வந்து கொண்டே இருப்பேன். ராமன் உன்னை காக்கட்டும். அல்லா மாலிக், அல்லா மாலிக், அல்லா மாலிக்.